என் செல்ல குழந்தையே, நாளைய பஞ்சமி விடியலை நோக்கி இன்று இரவை என் பிள்ளை கடந்து வர காத்து கொண்டிருக்கின்றாய். அதற்கு முன்பாக உன் தாயானவள் என் வாக்கினை கேட்டுவிட வேண்டும் என்று என் பிள்ளை நீ வந்திருக்கின்றாயல்லவா? என் குழந்தையே, உனக்கு நான் இன்று தரப்போகின்ற இந்த அதிர்ஷ்ட வாக்கானது உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை நடத்தி கொடுக்கப் போகின்றது. என் பிள்ளையே, நாளை நீ இந்த வராகியிடம் வைக்கின்ற வேண்டுதல்கள் ஒவ்வொன்றும் உனக்கு வலுப்பெற்று பலிக்க வேண்டும் என்றால் அதற்கு இன்று நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருளை உன்னுடைய தலையணைக்கு அடியில் வைத்து நீ உறங்க வேண்டும். இந்த பொருளை தேடிச் சென்று நீ எங்கும் அலைய வேண்டியது கிடையாது. அத்தனை கடினமான விஷயமாக இருந்திருந்தால் அம்மா உன்னிடத்தில் முன்பே சொல்லியிருப்பேன். ஆனால் இது என் பிள்ளை நினைத்தவுடன் உன் கைகளில் கிடைக்கக்கூடிய ஒரு பொருள்தான். அதனால்தான் இன்று இரவு நேரத்தில் உனக்கு அதனை சொல்கின்றேன். முன்பு சொன்னால் மறந்து விடுவாயல்லவா? என் பிள்ளை, இன்று இரவு உறங்கச் செல்வதற்கு முன்பாக நீ செய்யக்கூடிய இந்த விஷயம் நாளைய பஞ்சமி விடியலில் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிக பெரியதொரு அதிசயத்தை நடத்தி கொடுக்கப் போகின்றது. என் பிள்ளையே, இதை நோக்கிய பயணம்தான் உன் வாழ்க்கையில் இத்தனை நாட்களும் இருந்து கொண்டிருந்தது. இந்த விஷயத்தை அடைய வேண்டும் என்றுதான் ஒவ்வொரு பஞ்சமி பூஜைகளையும் என் பிள்ளை நீ செய்து கொண்டிருந்தாய். ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளும் தீர்ந்து நீ மனதில் நினைக்கின்ற நல்லது எல்லாம் உனக்கு நடக்க வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டாயல்லவா? உன்னுடைய ஆசைகளை உனக்கு நிறைவேற்றி கொடுக்க இந்த வராகி இன்று இரவே உனக்கான நல்ல வழியை காண்பித்து கொடுக்கின்றேன். என் தங்கமே, இப்பொழுது சங்கடகர சதுர்த்தியினுடைய இரவு. இன்றைய இரவில் அம்மா சொல்கின்ற இந்த ஒரு பொருள் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் மட்டுமல்ல, உன்னுடைய இல்லத்திலும் மிக பெரியதொரு மாற்றத்தை கொடுக்கும். இது நாள் வரையிலும் உனக்குள் சந்தேகங்களை ஏற்படுத்திய பிரச்சனைகள் ஏதும் உன் இல்லத்தில் இருக்குமாயின் அந்த பிரச்சனைகளும் உன்னுடைய இல்லத்தை விட்டு நீங்கிவிடும். ஒரே நாளில் மாற்றம் நடக்க வேண்டும் என்றால் அது கனவிலும் நடக்காத விஷயம். ஆனால் உன் வராகி நான் நினைத்தால் எனக்கு உகந்த தேய்பிறை பஞ்சமியில் நிச்சயமாக அதை உனக்கு கொடுத்து விடுவேன். அதற்கு என் பிள்ளை நீ சரியாக இருக்க வேண்டும். எல்லா விஷயங்களையும் சரியாக செய்து கொண்டிருக்க வேண்டும். நீ அடைய நினைக்கின்ற விஷயத்தில் உன்னுடைய முயற்சியானது தெளிவாக இருக்க வேண்டும்.
இன்று எது உன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டத்தை கொடுத்தது என்று நினைத்தாயோ அந்த விஷயத்தில் உன்னுடைய முழு முயற்சியும் சந்தோஷத்தை நோக்கியே இருந்து கொண்டிருக்க வேண்டும். யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யாமல் என் பிள்ளை மனதிற்குள் எந்த கெட்ட எண்ணங்களும் இல்லாமல் எப்பொழுதும் தெளிவாக இருக்க வேண்டும். நீ நினைக்கலாம், அம்மா மீண்டும் மீண்டும் இதையே சொல்கின்றாளே, நாம் யாருக்கு என்ன கெடுதல் செய்தோம் என்று என் பிள்ளை நீ நினைக்கலாம். என் தங்கமே, உன்னை அறியாமலும் அதை நீ செய்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் அம்மா மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் இந்த விஷயத்தை நான் சொல்லிக்கொண்டே இருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ நினைத்ததை சாதித்து விட வேண்டும். நீ சாதித்தால் உன்னுடைய வெற்றி இந்த வராகியினுடைய வெற்றி என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நான் ஒவ்வொரு நொடியும் உன்னோடு இருந்து உன்னை இயக்கிக் கொண்டிருப்பது உண்மை என்றால் நிச்சயமாக என் பிள்ளை நீ நினைத்ததை உன் வாழ்க்கையில் சாதித்து காட்டுவாய். உனக்காக இல்லை என்றாலும் உன் மீது நம்பிக்கை கொண்ட இந்த வராகி எனக்காகவாவது நீ முன்னெடுத்து வைத்த ஒரு செயலை ஒரு நாளும் பின்னெடுத்து வைக்காமல் முன்னேறி கொண்டே இருக்க வேண்டும். என் குழந்தையே, நாளைய பஞ்சமியினுடைய விடியலானது என் குழந்தைக்கு மிக பெரிய அதிர்ஷ்ட விடியலாக இருக்கப் போகின்றது. என் பிள்ளை மனதிற்குள் இன்று இரவு எதை நினைத்து கொண்டு உன்னுடைய தலையணையில் தலை வைக்கின்றாயோ அந்த விஷயம் நாளைய விடியலில் உனக்கு மிக பெரியதொரு வெற்றியை கொண்டு வந்து உன் கைகளில் கொடுக்கும். ஏனென்றால் நீ தலையணைக்கு அடியில் வைக்கக்கூடிய இந்த பொருளுக்கு அத்தனை மகிமை இருக்கின்றது, அதற்கு அத்தனை சிறப்பு இருக்கின்றது. நீ நினைத்ததை எல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய வலிமை அதற்கு இருக்கின்றது. என் பிள்ளையே, எத்தனையோ பொருட்கள் உன் தலையணைக்கு அடியில் வைத்து உறங்குவதற்கும் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பல இன்னல்களை தீர்ப்பதற்கும் இருக்கின்றது. ஆனால் அவையெல்லாம் அத்தனை சுலபமாக கிடைத்து விடாத பொருட்கள். இந்த பொருள் உனக்கு எளிமையான பொருள் அல்லவா? என் பிள்ளையே, நான் சொல்கின்ற இரண்டில் ஒரு பொருள் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். முதலாவதாக விரலி மஞ்சள். என் பிள்ளையே, விரலி மஞ்சள் உன்னிடத்தில் இருக்கும் பட்சத்தில் அதை உன்னுடைய தலையணைக்கு அடியில் வைத்துவிட்டு நீ உறங்கச் செல். அது இல்லை என்கின்ற பிள்ளைகள் முக்கியமாக அம்மா எளிதில் கிடைப்பதாக சொன்ன ஒரு பொருள் கல் உப்பு. இந்த கல் உப்பினை ஒரு வெள்ளை துணியில் மடித்து ஒரு முடிச்சு போட்டு உன்னுடைய தலையணைக்கு அடியில், உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற அத்தனை பேரின் தலையணைக்கு அடியிலும் ஒரு முடிச்சு போட்டுவிட்டு உறங்கச் செல்ல வேண்டும். என் பிள்ளையே, மஞ்சள் கிடைத்தால் மட்டுமே உத்தமம். இல்லை என்றால் இன்று நான் சொல்ல வந்த முக்கியமான பொருள் கல் உப்பு தான். அதனால் இந்த பொருளை உன்னுடைய தலையணைக்கு அடியில் வைத்துவிட்டு நீ உறங்கச் செல். உறங்குவதற்கு முன்பாக ஒரு நொடி என் பிள்ளை தெய்வங்களை எல்லாம் வணங்கி, இன்று என்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற அத்தனை எதிர்மறை சக்திகளும் வெளியேற வேண்டும். எனக்குள் இருக்கின்ற எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் வெளியேற வேண்டும். தெய்வங்கள் எல்லோரும் எனக்கு துணையாக இருக்க வேண்டும் என்று என் பிள்ளை வேண்டிக் கொண்டு நீ உறங்கச் செல். சிறு குழந்தைகளுக்கு தலையணைக்கு அடியில் இதை வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவர்கள் தலைக்கு சற்று அருகாமையில் அதை வைத்து விட்டால் போதும். என் தங்கமே, இதை நான் இன்று சொல்வதற்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கின்றது. அதாவது கல் உப்பிற்கு கெட்ட சக்திகளை கவர்ந்திழுத்து நல்ல சக்திகளை வெளியில் கொண்டு வருகின்ற திறமை அதிகம். அதனால் இந்த கல் உப்பினை இன்று நீ பயன்படுத்த வேண்டும். என் தங்கமே, இனிமேல் சென்று அதை வாங்கிவிட நினைக்காதே. உன் இல்லத்தில் நிச்சயமாக அது இருக்கின்றது. அதை எடுத்து நீ பயன்படுத்து. ஒருவேளை என் பிள்ளை அம்மா இதுவும் என்னிடத்தில் இல்லையே என்று நீ நினைப்பாயானால், நாளைய இரவு உனக்கு தேய்பிறை பஞ்சமியினுடைய இரவு. நாளை காலை தொடங்குகின்ற பஞ்சமி நாளை மறுநாள் முடிவடைகின்றது. அதனால் இன்று சங்கடகர சதுர்த்தி இரவில் உன்னால் இதனை செய்ய முடியாவிட்டால் நாளை தேய்பிறை பஞ்சமி இரவில் நீ இதனை உன்னுடைய தலையணைக்கு அடியில் வைத்துவிட்டு உறங்கச் செல். நிச்சயமாக என் பிள்ளைக்கு பலன்கள் உறுதியாக கிடைக்கும். என் குழந்தை நினைத்ததையெல்லாம் சாதித்து விட்டது போன்ற ஒரு உணர்வு அதிகாலையில் எழும்பும் பொழுதே உனக்குள் தோன்றிவிடும். உன் மனது தெளிவாக இருக்கும். நீ விடுகின்ற மூச்சுக்கள் சீராக இருக்கும். ஏதோ ஒன்று நம் வாழ்க்கையில் நல்லபடியாக நடந்துவிட்டது என்கின்ற எண்ணம் உனக்குள் இருக்கும். என் பிள்ளை மனம் முழுக்க தெளிவு இருக்கும். இன்று நாம் செய்ய நினைக்கின்ற செயல் வெற்றி பெறும் என்கின்ற உணர்வு இருக்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக என் பிள்ளை சாதித்து விட்டதை உணர்ந்து விடுவாய். சாதிக்க முடியும் என்ற நம்பிக்கையை பெற்று விடுவாய். நமக்கு எதிரிகளும் துரோகிகளும் யாரும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, இந்த சூழ்நிலையை உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு உருவாக்கி கொடுக்கப் போகின்ற இந்த வராகி அம்மா எனக்கு நாளைய விடியலில் நீ நிச்சயமாக எழுந்ததுமே நன்றி சொல்வாய்.
எதுவுமே நடக்காவிட்டாலும் பரவாயில்லை. என் பிள்ளைக்கு கிடைத்த தெளிவே போதும் என்று நீ நிச்சயமாக மனமகிழ்ச்சி அடையத்தான் போகின்றாய். உன்னுடைய சந்தோஷமான உன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் உனக்கு நல்லபடியாக மாற்றி கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். என்றும் இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையில் நிலைத்திருக்க வேண்டும் என்றால் என் பிள்ளை செய்கின்ற ஒவ்வொரு செயலையும் நம்பிக்கையோடு செய்துவிடு. பஞ்சமி விடியலில் அம்மா உன்னோடு பயணிக்க காத்து கொண்டிருக்கின்றேன். நிச்சயமாக நாளைய விடியல் இந்த வராகியோடு உனக்கான விடியலாக மட்டுமே இருக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.